P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது சின்ன கேப்டன் புதிய திரைப்படத்திற்காக அப்டேட் ஆகியுள்ளார். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஆகஸ்ட் இருபத்தஞ்சு கேப்டன் பிறந்தநாள் தினத்தன்று இயக்குனர் பொன்ராம் இயக்கத்தில் உருவாகும் புதிய திரைப்படத்தில் நமது சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கிறார். இன்னொரு விஷயம் என்னன்னா, கேப்டனோட ஆசீர்வாதத்தோட இந்த படத்தை தொடங்கணும்னு சொல்லி தான் இந்த படத்திற்காண்டி ஒரு ரெண்டு மாதம் காத்திருந்தாங்க. இந்த படப்பிடிப்புகள் ஷூட்டிங்லாம் அடுத்த மாதம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க பொன்ராம் இயக்கத்தில். இந்த திரைப்படத்தில் நமது சண்முக பாண்டியன் அவர்கள் வெயிட்டான ஒரு ரோலில் நடிக்கிறார். இன்னொரு விஷயம் என்னன்னா, நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்திருந்த புலன் விசாரணை திரைப்படத்தில் வில்லனாக அறிமுகமான சரத்குமார் அவர் லைஃபே மாறிச்சு. இப்போ இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அவர் கூட இணைந்து சரத்குமார் அவர்களும் இணைந்து நடிக்கிறார். மிக திரை பிரபலமான நிறைய நடிகர்கள்லாம் அந்த திரைப்படத்தில் நடிக்கிறாங்க. இருந்தாலும் பொன்ராம் அவர்கள் சிவகார்த்திகேயன் மற்றும் விஜய் சேதுபதியை வச்சு வெற்றி படங்களையும் கொடுத்திருக்கிறாரு. இந்த திரைப்படம் வருத்தப்படா வாலிபர் சங்கம் ஒரு காமெடி கலந்த திரைப்படங்கள்லாம் கொடுத்திருக்கிறாரு. குடும்ப திரைப்படத்தையும் கொடுத்த நமது பொன்ராம் இயக்குனர் நமது சண்முக பாண்டியன் அவரை வச்சு புதிய திரைப்படத்தில் இயக்க உள்ளது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே நமக்கு அடுத்தடுத்த திரைப்படத்திற்கு அவர் கை கொடுத்து மேலே ஒரு இடத்துக்கு நல்ல வழியாக போன திரைத்துறையில பொறுத்த வரைக்குமே இப்போ ஒரு வருஷத்துக்கு ரெண்டு படம் மூணு படம் நடித்தா தான் அவரை பொறுத்த வரைக்கும் டாப்பில் போக முடியும். சண்முக பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்குமே பொன்ராம் இயக்குனரை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் மற்றும் சரத்குமார், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் நடிக்கிறாரு. இரண்டு பேருக்குமே ஒரு நல்ல ஒரு திரைக்காட்சிகள், திரைக்கதைகள்லாம் நல்லா எழுதி வச்சிருக்காரு. கதை பக்காவாக சூப்பரான ஒரு ஹிட்டு திரைப்படமாக அமைவதற்கு கதையை பொன்ராம் அவர்கள் இயக்கிறாரு. புலன் விசாரணை திரைப்படத்தில் அந்த ஃபைட் சீன்லாம் எப்படி மாசாக இருக்குமோ, கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் சரத்குமாரும் பண்ணுற அந்த சைட் சீனு ஃபைட் சீனை பொறுத்த வரைக்குமே நல்லா சைடில் பண்ணுற எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்மையாக சீக்வன்ஸ் பண்ணி ஆர்கே செல்வமணி எடுத்திருப்பார். அதே மாதிரி பொன்ராம் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனை வச்சு சண்முக பாண்டியனை வச்சு இந்த திரைப்படம் பக்காவாக மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் கொடுக்குற பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமையும்னு சொல்லி தான் இந்த திரைப்படத்தோட கதையும் கேட்டு, கதை வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் தள்ளி கேட்டுட்டு இந்த கதை ஓகே வான்னு கேட்டுட்டு சண்முக பாண்டியன் அவர்கள் இந்த திரைப்படத்திற்கு ஓகே சொல்லி அம்மாட்ட கேட்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய இயக்குநர்கள் அரவிந்த் ராஜ், சிவா இவங்கெல்லாம் கேட்டு இந்த ச இதில் நடிக்கலாமா மாமா, அவங்களாம் பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்ப இயக்குநர்கள் மாதிரி தான், அவங்கள்ட்டெல்லாம் கேட்டு இந்த கதையில் நடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதிய திரைப்படத்திற்கு இந்த திரைப்படத்தில் நடிக்கிறாரு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபாரினில் எடுக்க போகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மற்ற கேரளா, இதை விட மற்ற பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் எடுக்கப்படுகிறது. வெளிநாட்டில் இந்த திரைப்படங்கள் படமாக்கப்படும். ஷூட்டிங்கை அடுத்த மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இதுதான். நமக்கு நமக்கு பிடித்த நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவப்புதல்வனை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டு நமக்கு வேணும். புதிய புதிய திரைப்படத்திற்கு அவர் அப்டேட் ஆகி போயிட்டே இருக்கணும். ஏன்னா அவர் திரைப்படங்கள் பல திரைப்படங்கள் கேப்டன் இவ்வளவு இருந்திருந்தாலும் எவ்வளோ பெரிய மாசு, அவர் பையனுக்கே பாருங்கள் மார்க்கெட் இந்த அளவுக்கு இல்லை. அவருக்கு ஒரு சப்போர்ட்டாக நிறைய பேர் பண்ண மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் இப்போ கேப்டனோட இதை தெரிஞ்சு நிறைய இயக்குநர்கள் வந்துட்டாங்க. வந்து நான் கேப்டன் பிள்ளைக்கு கட்டாயம் படம் பண்ணி கொடுக்குறேன், பழைய இயக்குனர்லாம் சொல்கிறாங்க, அவர் பையனுக்கு ஒரு படம் பண்ணியே ஆகணும்னு சொல்லி நிறைய பேர் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இவர் இயக்குனர் பொன்ராம் அவர்கள் ரெண்டு மூணு மாதம் முன்னாடியே ஒப்புதல் ஆயிட்டாரு. ஆயிட்டு அதுக்கடுத்து இது எப்போ பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கும்போது ஆகஸ்ட் இருபத்தஞ்சு கேப்டனோட பிறந்தநாள், அந்த தினத்தில் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் சார் அப்படின்னு சொன்ன உடனே இயக்குனர் காலையில் கரெக்டாக வந்துட்டார். கேப்டனோட இதில் வச்சு ப்ரொடியூசர் இதெல்லாம் இது பண்ணிவிட்டு எல்லாமே அட்வான்ஸ் எல்லாமே புக் பண்ணியாச்சு.
படத்தோட கதைகள் எல்லாமே நல்லா சொல்லிட்டாங்க. நமக்கு ஏற்றாப்போல படம் பொறுத்த வரைக்கும் கேப்டனுக்கு எப்படி ஒரு கதையாக இருக்குமோ அந்த மாதிரி அமையணும். இவரை பொறுத்த வரைக்கும் ஆக்ஷனோ குடும்பமோ இருந்தாலும் எல்லா கேரக்டருமே சண்முக பாண்டியன் அவர்கள் ஒத்து போவாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் முடி வச்சிருக்கிறாரு இவ்வளோ ஹைட்டாக இருக்கும்போது. ஒரு ஒரு படத்துக்கு ஏற்றாற்போல் நம்ம ஸ்டைலை மாற்றிக்கிடணும். அதுக்கு தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரே தவிர மற்றபடி கிடையாது. இப்போ படத்தில் ஒரு திரைப்படம் திரைக்கு வர இருக்குது. அந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் நிறைய வச்சு அந்த யானைகள் பாவனாக நடிச்சிருந்தாலும் அதுக்கு ஏற்றாற்போல் நடிச்சிருந்தார் தாடி கெட்டப்லாம். இப்போ இந்த பொன்ராம் படத்தில் வேற ஒரு கெட்டப்பில் ஆள் நல்ல ஒரு லுக்கிங் ஸ்டைலில் வருவார் பார்க்கறதுக்கு நம்ம சண்முக பாண்டியன். கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் சண் அந்த சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் உள்ள ஒரு ஒப்பீனியன் என்னன்னா, கேப்டனை போல சில குணப்பக்கங்கள் எல்லாமே வந்து ஷூட்டிங்லாம் கரெக்டாக காலையில் போயிடுவார். இந்த மாதிரி ஒரு குணாதிசயங்கள் படைத்த ஒரு நடிகர்கள் எல்லாருமே வரமாட்டாங்க. நான் அந்த டயத்துக்கு தான் வருவேன் ஷூட்டிங் பண்ணுன்னு சொல்லி ப்ரொடியூசருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவாங்க. ஆனால் இவர் அப்படி கிடையாது. கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் கேப்டனை போல சார்பாக அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னே போய் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிற்பார். எல்லார் கூடயும் சக பணியாளர் கூடயும் நல்லா பழகக்கூடியது. அதனால் பொன்ராம் இயக்கத்தில் இயக்கும் இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். நம்ம காத்திருப்போம். அடுத்த திரைக்கு வர இருக்கும் படைத்தலைவனும் மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா காணும். பொன்ராம் இயக்கத்தில் வரும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வேண்டும் நாம் பிரார்த்தனை பண்ணுவோம். கேப்டன் ஆசீர்வாதம், கேப்டன் ரசிகர்களும் என்றும் சப்போர்ட்டாக இருக்கும். PTN cinema.